கொற்றவையே ஒரு அந்த பேட்டியில சொல்றாங்க. அ இப்போ ஒரு ஃபேஷன் ஷோ நடக்குதுன்னா, ஒரு ஆண் வந்து சட்டைய அவுத்து போடுறாரு. அந்த சட்டைய வாங்குறதுக்கு நெறைய போட்டியெல்லாம் கூட இருக்கும். ஒரு பெண் அத செய்ய முடியாதுல்ல.
இல்லை, பெண்களும் கேபரே சார், அப்படி தானே பெண்கள் செய்துட்டு இருந்தாங்க. அதுக்கான இடத்துல சேஃப் ஸ்பேஸில் பெண்கள் அதை செய்து அதுக்கு சம்பாரிச்சுட்டும் இருந்தாங்க. ஆண் எங்கே கேபரே ஆடினாங்க? பெண்கள் தானே காலாகாலமாக கேபரே ஆடி இருக்காங்க. That was a stylised dance form இல்லை. ஸோ அது எப்போவுமே நடந்துட்டு தான் இருக்குது, புதுசெல்லாம் கிடையாது. பட் அந்த பெண் தெரிந்து செய்கிறார்களா? அந்த பெண் அதில் எந்த அளவுக்கு இன்வால்வ்டு, she is இன்ஃபார்ம்டா, இதனால கான்சிக்வன்சஸ் என்னன்னு அந்த பெண்ணுக்கு தெரியுமா? அப்போ சோஷியல் கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி இந்த பெண்கள் வந்து கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ்னு அவங்க டிஸ்பிளே பண்ணும்போது அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது யாரும் அவங்களுக்கு உதவி செய்கிறதில்ல. நான் நான் கமர்ஷியல், நான் டொமஸ்டிக் வெர்ஷனு, நான் வைல்டு வெரைட்டி கிடையாது, நான் கார்டன் வெரைட்டின்னு சொன்ன பெண்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வரும். அப்போ எப்படி விமனை கிளாஸிஃபை பண்ணி வச்சிருக்காங்க? There is a wild version, <laughs> there is a commercial version, there is a domesticated version. Domesticated குல குல பெண்கள், குடும்ப மகளிருக்கு தான் உடனே உடனே சப்போர்ட் கிடைக்குது. நான் பேட் கேர்ளு, நான் வந்து ரொம்ப அப்படி இப்படின்னு டிஸ்பிளே பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு எங்கேயுமே சப்போர்ட் கிடைக்காம நிர்கதியாக அந்த பெண்ணு நிற்கும்.
விமர்சனங்கள் தான் அதிகமாகும்.
விமர்சனம் அதிகமாக வரும். அதனால தான் நீங்கள் பாருங்கள், பெரிய செக்ஸ் சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க? ஏன்னா இது வந்து it ads, இந்த பெண்ணோட சமூக மதி மரியாதை, அவங்க ஸ்டேட்டஸ் வேணால் ஏறுது, பணம் வேணால் ஏறுதே தவிர நாளைக்கு எனக்கு பிரச்சனை வந்தால் யாராவது வந்து நிற்பாங்களா? யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு சொசைட்டியில் இருக்கிற அந்த குட்வில் போயிட்டே இருக்கு. இதை நம்ம பதிமூணு வயசு பதினாலு வயசு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து, இதை பாருமா குட்வில்னு ஒன்று இருக்குது, அது ஒரு ரிசோர்ஸு, நீ எவ்வளோ குட்வில் சம்பாதிக்கிறியோ அவ்வளோ உனக்கு பவரு, நாளைக்கு உனக்கு பிரச்சனை வரும்போது இந்த குட்வில் உன்னை காப்பாற்றுன்றது நம்ம அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா, அப்போ நான் இதுக்கு போக மாட்டேன், நான் இதுதான் சூஸ் பண்ணுவேன்னு அந்த குழந்தை சொல்லும். இந்த இன்ஃபர்மேஷனே நம்ம கொடுக்க மாட்டோம். பற்றி அது எவ்வளோ கிளாமரஸ், அந்த ஆண்டி எப்படி நிற்கிறாங்க, இந்த அக்கா அப்படி நிற்கிறேன், நீ எப்படி நில்லு, உன் உடம்பும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அந்த ஐடியாவை ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி இந்த கான்சிக்வன்சஸ் பற்றி எந்த ஐடியாவுமே இல்லாமல் இருட்டடிப்பு செய்து இந்த குழந்தை கொண்டு போய் அந்த இண்டஸ்ட்ரியில் தள்ளிடுவோம். அது ரொம்ப கிளாமரஸ் கிளாமரஸ்ன்னு நினச்சி அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு கடைசியில் சொல்லி, இது எனக்கு தெரியாது, யாரும் சொல்லவே இல்லையே, இங்கே வந்தால் நான் தனியாக மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியாதே, இவ்வளோ சிக்கல் இருக்கா, எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா மனசு, எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கிறது யாரோ புரிஞ்சுக்கிறீங்களான்னு அப்போ முப்பது வயசுல அந்த பொண்ணு கேட்கும்போது யார் ஹெல்ப் பண்ணுவா? நாங்கள் தான் அவங்களுக்கு கவுன்சில் பண்ணுறோம், நாங்கள் தான் பேசுகிறோம் அவங்க கிட்ட. அது ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த பெண்ணை யார் தள்ளுனதுன்ற கேள்வி வரும்ல. இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் அதை செய்திருக்கவே மாட்டேன், இதை சூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன்னு சொல்கிற பெண்கள் இருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைக்கு அந்த டீனேஜ்லேயே இதை பற்றி டைரெக்டாக இது இப்படி வாழ்க்கைன்னா இப்படி தான், நீங்கள் என்ன பண்ணாலும் அது கான்சிக்வன்சஸ் இருக்குது, அந்தந்த கான்சிக்வன்சஸ்க்கு நம்மளே தான் பொறுப்பு, இன்னொருத்தர் நம்ம பிளேம் எல்லாம் பண்ணி எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ கான்சிக்வன்சஸ் தெரிஞ்சு உங்கள் டிசிஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்கன்றது தான் மொத்த இன்ஃபர்மேஷன். இந்த மொத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் பிட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு அவங்கள ராங் கைடன்ஸ் பண்ணுறது ஹவுஸ் it fair? ஒரு தலைமுறையே நாசமாக போயிடும் இல்லையா?
அது அப்ப அது வந்து போராட்ட வடிவத்துக்கும், கவர்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கு.
பெரிய உடம்பு ஒன்று தான், அது எது எதுக்கு பயன்படுத்துகிறோன்றது.
ரைட்? அது என்ன உள்நோக்கத்தோட பயன்படுத்துறாங்கன்ற, அவங்க பயன்படுத்துறாங்களா யாராவது பயன்படுத்திக்கிறாங்களான்றதும் இருக்கு. நிறைய டைம்ஸ்ல வந்து ஒரு மூளை வளர்ச்சி ரொம்ப இல்லாத பெண்கள் நீங்க சினிமாலேயே நீங்க பார்ப்பீங்க சார், அந்த அந்த தமிழ் சினிமா ஹீரோயின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் மூளை வளர்ச்சி இல்லாத மாதிரியே நடிப்பாங்க.
ஆமா. அந்த மாரி இருந்தா தான்
அந்த டைட்டிலே வந்து லூசு பெண்ணேன்னு வச்சிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய டீக்ரடேஷன்.
அவங்கள தான் ஹீரோக்கு ரொம்ப புடிக்கும்.
ஆ எப்படி ஒரு பெண்ணை நீங்க இப்படி சொல்லலாம்? தமிழ் கலாச்சாரம் அப்படி இப்படின்னு கதை அளந்துட்டு பொண்ணு மட்டும் லூசு பொண்ணா இருக்கணும்னா என்னையா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க குழந்தைலாம் அப்ப எப்படி பிறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? லாஜிக்கே இல்லையா உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்.
இல்ல அது ஒரு கியூட்னஸ் இருக்குல்ல.
அதுதான் ஸ்டூப்பிடா இருக்கு சார். ஒரு மதர் ரோலுன்றது எவ்வளோ பெரிய ரோலு, எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஸ்மார்ட்டா யோசிக்க வேண்டிய ரோல். அதுக்கு போய் லூசு பொண்ணா உன்னை நான் சூஸ் பண்ணுவேன்னு சொன்னா, யோ நீனே வளரவே இல்லையா நீ? இவங்க எப்படி யோசிக்கிறாங்க, எனக்கு அடங்கி இருக்கணும், எனக்கு அறிவு இவ்வளோ தானே இருக்கு, அப்போ அதை விட கம்மி அறிவா இருக்க பொண்ணு தான் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. எனக்கு அடங்கி இருக்கணும்னு இல்லை, என் பிள்ளைங்களுக்கு நல்ல அம்மாவா இருக்கணும்னு நினைச்சா தானே சிறந்த தேர்வு. அப்படி இவங்க தேர்வே செய்யறதில்லை. இப்போ எது ட்ரெண்டில் பெருசோ, எந்த பொண்ணு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கோ, எந்த பொண்ணு வந்து சொன்ன பேச்செல்லாம் கேட்குதோ, எந்த பொண்ணு வந்து இவனை சைட் அடிக்கிற அளவுக்கு பேக்கா இருக்கோ, அதை தான் அவங்க சூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களோட சாய்ஸே பாருங்களேன். இப்போ ஆண்களோட சாய்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, பெண்ணுன்ற அவங்க பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது அந்த பொண்ணு வெள்ளையா இருக்கும். அதெல்லாம் ஒரு கிளாசிஃபிகேஷனாப்பா. உனக்கு என்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து வேற ஏதாவது பொருள் வாங்கணும்னு வாட்ச் என்ன மாதிரி வேணும்னா அது இந்த கலர்ல இருக்கும்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதோட அதோட மற்ற ப்ராப்பர்ட்டிஸை சொல்லுவோம். அது இப்படி இருக்கணும், இப்படி டைம் காட்டணும், இவ்வளோ இடம் தான் பிடிக்கணும், இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே அப்படி தானே சொல்லுவோம். ஆனால் பெண்ணுன்னு வரும்போது மட்டும் அவங்க உருவத்தை தான் சொல்லுவாங்க. இந்த ஹைட்ல இருக்கணும், இந்த கலர்ல இருக்கணும், முடி நீளமா சுருட்ட முடியா இருக்கணும், முடி டெக்ஸ்டர் இருக்கணும்.
முடி நீளமா இருக்கணும். <laughs>
அப்படி சொல்லும் பொழுது அவங்க உருவத்தை தான் பார்க்குறாங்க.
ம்.
அப்போ உருவத்தை மட்டும் பார்த்து அவங்க முடிவு எடுக்கும் போது அது எப்படி சிறந்த முடிவாக இருக்க முடியும்?
இல்ல பெண் பார்க்கும் படலமே அப்படித்தானே இருக்கு.
ஆஹ் அதையும் நம்ம கேள்வி கேட்கணும், ஆண்களுக்கு புரிய வைக்கணும். இப்போ ஒரு ஆண் வந்து அந்த பெண் வெள்ளையா இருக்கிறதுக்காகவே மட்டுமே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா, what does it say about that man? அவர் பெரிய அறிவாளின்னு தோணுதா? இல்லை அவர் வந்து வெறும்னே இந்த மாதிரி சில்லறத்தனமான எண்ணங்கள் உள்ளவர்னு தோணுதா? அவருக்கு அவ்வளோ பெரிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு அவரோட டார்க் ஸ்கின் மேலே. நீங்க நம்ம ஊர்ல இருக்கிற பெரும்பாலான ஆண்கள் பாருங்களேன், அவங்க வந்து ப்ரௌனா இருப்பாங்க.
இல்ல அத பெண்களே நெறைய பேரு மீடியாலயே பேசுறாங்க. டஸ்கி ஸ்கின் மேல் தான் புடிக்கும்.
பெண் பெண்களுக்கு வந்து ஆணோட நிறம் பெரிய பொருட்டு இல்லை சார்.
ரக்கட் மேல் தான் புடிக்கும். தாடி வச்சிருக்கணும். மீச திக்கா இருக்கணும்.
ஆணுக்கு ஏன் பெண்ணோட நிறம் பொருட்டா இருக்கு? ஏன்னா அது ஸ்டேட்டஸ். ஏன்னா நான் வந்து வேற ஆரியன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன். நானும் ஒரு லேடியும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம் ஒரு பெரிய ஸ்டேஜில். நானும் அந்த லேடி என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. எல்லாம் வந்து பயங்கரமான புரட்சிகரமான ஆண்கள், ப்ரொக்ரெசிவ் மென். எந்தெந்த கட்சி நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. ஓகே, என்ன கூப்பிட்டுருக்காங்களோ அவங்க எந்த கட்சியாக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்போ இந்த லேடி சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் சொல்லுவாங்க ஆரியன்ஸ் ஆரியன்ஸ்னு திட்டுவாங்க, அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க பொண்டாட்டிலாம் பாருங்க அப்படியே மாமி மாதிரியா இருக்கும்.
கிட்டத்தட்ட மாமி மாதிரி இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் இவங்க கற்பனையே பண்றாங்க. ஆனா வாய்க்கிழியே பேசுறதெல்லாம் வந்து நம்ம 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 மரியாதை என்ன தெரியுமான்னு பேசுவாங்க. அப்போ ஆழ் மனசுக்குள்ள அவங்களுக்கு இது இருக்கு அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதானே உண்மை. அப்போ ஆண்கள் கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்க உண்மையிலேயே ஒரு சிறந்த ஆண். இப்போ மற்ற கல்ச்சர்ஸ்லாம் ஒரு ஆப்பிரிக்கன்ஸோ இல்லை யூஎஸ்ல இருந்த ஆஃப்ரோ அமெரிக்கன்ஸோ என்ன சொல்றாங்க, என் கல்ச்சர் ஸ்பெஷல்ன்றதை நான் ரியலைஸ் பண்றேன். எங்க ஊர் பொண்ணு, எங்க மொழி பேசுற பொண்ணு, என்ன மாதிரி இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணதான் எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். ஆனா என் ஜீன்ஸை நான் உருவாக்குறேன், அந்த பொண்ணுக்கு நான் எதுக்குங்க வாழ்க்கை கொடுக்கணும்னு கேட்குற ஆண்கள் இருக்கிறாங்க. நம்ம ஆண்கள் வெளியிலலாம் நல்லா கதை பேசுவாங்க. ஆனா பொண்ணுன்னு வரும்போது அவங்க என்ன கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா வந்து வெள்ளை. ஸோ இந்த மாதிரி there are consequences in everything
இல்ல வெள்ள தானே அழகு அப்படின்னு தானே சொல்லப்படுது.
சொல்லப்படுது. எல்லாமே அழகுதான். அழகுன்றதுக்கு வந்து நிறம் ஒரு பொருட்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அவங்க அழகாக தான் தெரிவாங்க இல்லையா? நம்ம அப்போ எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து ஸ்டேட்டஸ் காமிச்சிக்கணும், ஒரு ட்ரோஃபி ஒய்ஃபாக வேணும், நானும் ஜெயிச்சிட்டேன்னு காமிக்கிறதுக்கு ஒரு மெடல் குத்துன மாதிரி ஒரு பொண்டாட்டி வேணும்னு எதிர்பார்க்கும் போது தான் அவங்க அதை கேட்குறாங்க. அவன் என்ன வந்து எனக்கு மெடல் குத்துறது, நானே எனக்கு மெடல் அப்படின்னு சொல்றாள் என்ன நினைப்பாங்க, எது வேணா இருக்கட்டும், எனக்கு நல்ல குடும்பம் நடத்தணும், எனக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ஃப் வேணும், என் குழந்தைக்கு சிறந்த தாய் வேணும், வேற குவாலிஃபிகேஷன்ஸ் அவங்க தேடுவாங்க. அப்போ அவங்க அவங்க தோல் நிறத்தை வைத்து அந்த பெண்ணை எடை போடும்போது தான் வெறும் நிறம் மட்டும் அவங்களுக்கு தெரியுது. தோல்லாம் மேட்டர் இல்லைங்க, அது நிறைய உலகத்துல விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சவங்க வந்து இதை ஆக்சுவலி ப்ரையாரிட்டிஸே பண்ண மாட்டாங்க. That's immaterial. நான் பேசும்போது எனக்கு எப்படி தோணுதுன்றதை வச்சு தான் டிசைட் பண்ணுவேன்னு சொல்ற ஆண்கள் இருக்கிறாங்க.
இல்ல பொருத்தம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப இந்த பா சினிமா பாட்டுல கூட வரும்ல, குட்டையானவருக்கு எப்படி உயரமான கல்யாணம் பண்ணி வைக்கிறது.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கு. அது அரேஞ்ச் மேரேஜ் காலத்துல இருந்த பேச்சுக்கள் சார். இன்னைக்கு வந்து பெரும்பாலான இளைஞர்கள் ஆண்கள் என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா நான் எப்படி வாழ்றது, நான் பேசி பார்த்து பழகி பார்த்து டிசைட் பண்ணுவேன். அந்த தரத்துல இருக்கிற ஆண்கள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம் எல்லாம் பொருட்டு இல்லை, எனக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசினா ஸ்பெஷலா இருக்கணும், எனக்கு அந்த பொண்ணுகிட்ட இன்னும் கொஞ்சம் பேச மாட்டோமான்னு தோணணும். அப்போ அவங்க இமோஷனல் கனெக்டை தான் எதிர்பார்க்குறாங்க.
இல்ல இப்ப நீங்க ஆண்கள் வந்து வெள்ளையா இருக்கணும் அப்படின்னு அ.
இப்போ இந்த ஜெனரேஷன் மென் கொஞ்சம் அப்டேட் ஆயிட்டாங்க. பலதரப்பட்ட மீடியாவை பார்த்து ரொம்ப அப்டேட் ஆன மென் இருக்கிறாங்கல்ல, இந்த இப்போ இருக்க இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டாங்க. இந்த என்னோட ஜென்ரேஷன்ல இருக்க மென், என்னோட சீனியர் மென்லாம் இருக்காங்கல்ல, அந்த காலத்து ஆண்கள், அங்கிள்ஸு, தாத்தா, who decide policies. இன்னைக்கு சினிமா எடுக்கிற டைரக்டர்ஸ், இன்னைக்கு பாட்டு எழுதுற கதாசிரியர்கள், இவங்கெல்லாம் அந்த ஜெனரேஷன் ஆட்கள் தானே.
ஆமா.
அவங்க இதுதான் இன்னும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரிய உதடுகள் என்னது, திராவிட உதடுகள் உண்ணுதுன்னு எழுதுறது என்ன சார் அது?
இல்ல இப்ப ஆம்பள கருப்பா இருக்கலாம்.
அது மாத்தி தான் பாடுங்களேன்.
ஆ. <laughs>
திராவிட உதடுகள் ஒண்ணுது, ஆரிய உதடுகள் என்னதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அது இப்படி சொல்றீங்க? அப்போ பெண் மட்டும் பாடும்போது கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு பாடணும். ஏன் ஆண் பாட மாட்டாரா அதை? அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா அவ பையனுக்கும் பிடிச்சிருக்கும், அவங்க அண்ணனுக்கும் அப்படிதானே இருக்கணும். அப்படி பாடுற மாதிரி பாட்டே வராது பாருங்க. ஸோ இப்போ நீங்க வந்து உலகத்துக்கெல்லாம் நியாயம் சொல்றீங்களே, உங்க கூட பிறந்த சிஸ்டர், உங்க கலர்லயே இருக்கிற ஒரு சிஸ்டர் ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு என்ன நியாயம்ன்றதை அவங்க யோசிக்கணும்ல.
இல்ல அடி கருப்பு நிறத்தழகின்லாம் பாட்டு வந்திருக்கு.
இப்போ வந்திருக்கு சார்.
ஆ.
இப்போ நாங்க இவ்வளோ பேசி பேசி வர ஆரம்பிச்சிருக்கு. பட் அது பத்தாதுல்ல, எல்லா வருஷத்துக்கும் ஒரு பாட்டு அப்படி வரணும்ல.
<laughs>
<laughs>